NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி Sachein திரைப்படம் மறுவெளியீட்டிலும் சாதனை படைத்துள்ளது. அதற்கான சக்சஸ் மீட் நிகழ்ச்சியை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சமீப ஆண்டுகளில் ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்பட்டு வெற்றியடைந்த தமிழ் படங்களை மறு வெளியீடு செய்வது சமீபத்திய ட்ரெண்டாக உள்ளது. இதனால் ரசிகர்கள் பெரிய திரையில் தங்களுக்கு பிடித்த காட்சிகளை மீண்டும் பார்த்து கொண்டாடுவதை காண முடிகிறது. விஜயின் கில்லி மறுவெளியீடாகி மாபெரும் வெற்றி பெற்றது. இதற்கு உதாரணமாக அமைந்துள்ள நிலையில் பழைய பிளாக் பஸ்டர் படங்கள் திரையரங்குகளில் மீண்டும் வெளியாகி ரசிகர்களிடையே உற்சாகத்தை மேலும் அதிகரித்துள்ளது. தளபதி விஜயின் நடிப்பில் 2005ஆம் ஆண்டு வெளியான காதல் மற்றும் நகைச்சுவை திரைப்படமான Sachein 20 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி உலகமெங்கும் 350 மேற்பட்ட திரையரங்குகளில் மறு வெளியீடாகி மாபெரும் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக படக்குழுவினர் செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. சோபி படத்தில் இடம்பெற்ற வாடி வாடி உள்ளிட்ட பாடல்களில் நடனம் அமைத்த நடன இயக்குனர் சோபி பேசும்போது, திரையரங்குகளில் மீண்டும் வெளியாகி வெற்றி பெற்ற Sachein திரைப்படத்தின் சக்சஸ் மீட்டில் கலந்து கொள்வது ஒரு புது அனுபவமாக உள்ளது. அப்போதைய ரசிகர்களைப் போலவே 20 வருடங்களுக்கு பிறகு இப்போதைய தலைமுறையினரும் அந்த பாடல்களை கொண்டாடுவது மகிழ்ச்சியாக உள்ளது. தயாரிப்பாளர் தானு அவர்கள் தயாரிப்பில் இயக்குனர் ஜான் மகேந்திரன், ஒளிப்பதிவாளர் ஜீவா, இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் ஆகியோருடன் முதல் முறையாக இணைந்து பணியாற்றியது மலரும் நினைவுகளாக உள்ளது. படத்தின் பாடல் காட்சிகள் மிக சிறப்பாக அமைந்து தளபதி விஜய் அவர்களின் ஒத்துழைப்பு மிக முக்கிய காரணம். தயாரிப்பாளர் தானு அவர்களிடம் தளபதி விஜயின் பொக்கிஷம் போன்று 3 திரைப்படங்கள் Sachein, துப்பாக்கி, தெறி உள்ளன. இத்திரைப்பட குழுவினருக்கும் என்னுடைய நடன குழுவினருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி என்றார். இந்த படத்தின் இயக்குனர் ஜான் மகேந்திரன் பேசும்போது, அடுத்ததாக இயக்குனர் ஜான் பேசும்போது, Sachein திரைப்படம் மீண்டும் வெளியாகி உள்ளதை போன்று எனக்கு தோன்றவில்லை. 20 வருடம் கடந்து விட்டதா என்று ஆச்சரியமாக உள்ளது. புதுப்படம் வெளியானதை போன்றதே உள்ளது. படத்தை மறுபடியும் வெளியிட போவதாக தயாரிப்பாளர் தான் அவர்களிடம் ஏற்கனவே கூறியிருந்தார். அடுத்ததாக படத்தின் பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் போன்ற அடுத்தடுத்த அப்டேட்டுகளை புது படத்திற்கு விளம்பரப்படுத்துவது போன்றே கொடுத்து கொண்டிருந்தார். ட்ரெய்லர் தான் அந்த படத்தை தியேட்டரில் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை அனைவருக்கும் ஏற்படுத்தியிருக்கும். அதற்கு முழுக்க முழுக்க தயாரிப்பாளர் தானு அவர்கள் தான் காரணம். திரைப்படத்தை உலகம் முழுவதும் வெளியிடுகிறார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. திரைப்படத்தை மீண்டும் திரையரங்குகளில் கண்டுகளிக்க முக்கியமான ஈர்ப்பு சக்தியாக இருப்பது தளபதி விஜய் என்றால் படத்திற்கு தேவையான விளம்பரத்தை கொடுத்த ரசிகர்களை திரையரங்குகளுக்கு வரவழைத்ததுக்கு இன்னொரு காரணம் தயாரிப்பாளர் தானு அவர்கள் தான். அடுத்து கலைப்புலி தானு அவர்கள் பேசும்போது படப்பிடிப்பின் போது நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள் பகிர்ந்து கொண்டு பேசும்போது தளபதி விஜயிடம் எப்படி Sachein திரைப்படம் சென்றது என்பதை கூறினால் ஒரு நாள் போதாது. தளபதி விஜய் திருப்பாச்சி, மதுரை போன்ற அதிரடி திரைப்படம் கவனம் செலுத்தும் போது ஒரு மாற்றத்திற்காக தளபதி விஜயோட கலந்துரையாடும் போது இயக்குநர் ஜான் மகேந்திரன் பற்றி கூறினேன். அவர் என்னிடம் குஷி போன்ற கதை ஒன்றை கூறினார். நீங்கள் கேட்கிறீர்களா என்று கேட்டேன். அதன் பிறகு இயக்குனர் ஜான் மகேந்திரன் தளபதி விஜயோட கதை கூற ஏற்பாடு செய்தேன். 1.5 மணி நேரத்துக்கு பிறகு தளபதி விஜயிடமிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. கதை மிகவும் பிடித்திருக்கிறது, கண்டிப்பாக பண்ணலாம் என்று கூறினார். உலகமெங்கும் 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியிட்டேன். திரைப்படத்தை வாங்கிய அனைத்து விநியோகஸ்தர்களும் நல்ல வசூல் சாதனை செய்ததாக கூறினார்கள். 200 நாட்கள் கடந்தும் திரையரங்குகளில் ஓடி சாதனை படைத்தது. இப்போது விளம்பரப்படுத்தலின் செலவு குறைந்திருப்பதாலும் டிஜிட்டல் ஊடக விளம்பரங்கள் மூலம் ரசிகர்கள் எளிதாக சென்றடைவதன் மூலம் ரசிகர்கள் குடும்ப குடும்பமாக கொண்டாடி மிகப்பெரிய வெற்றியை தந்துள்ளார்கள். சச்சின் மறு வெளியீடு செய்த மறுநாள் என் குடும்பத்துடன் திரையரங்கு சென்றேன். அப்படி ஒரு மக்கள் கூட்டத்தை நான் பார்த்ததில்லை. தயாரிப்பாளர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அவர்களை உயர்த்தி ஊக்குவிக்கும் நடிகர்களில் தளபதி விஜய் ஒருவர். சச்சின் திரைப்படம் மீண்டும் வெற்றியடைய திரையரங்கு உரிமையாளர்களும் மிகப்பெரிய காரணம். மேலும் திரைப்படத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்த ஊடக நண்பர்களுக்கு நன்றி என்றார். தேவிஸ்ரீ பிரசாத் பேசும்போது துள்ளலான இசையை தந்து 2 தலைமுறை ரசிகர்களை ஆட்டம் போட வைத்து சச்சின் திரைப்படத்தை இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் பேசும்போது, என் வாழ்க்கையில் நான் இசையோடு தான் கொண்டாடுவேன். நான் எங்கு சென்றாலும் என்னிடம் எல்லோரும் சொல்வது சச்சின் அருமையாக இருக்கிறது என்று தான் இன்று வரையிலும் சொல்வார்கள். நான் செல்லும் இசை நிகழ்ச்சி அல்லது விருது விழாக்கள் என எங்கு சென்றால் அந்த படத்தை பாடலை போடாமல் மேடை விட்டு இறங்க விட்டதே இல்லை பாடாமல். இசை பயணத்தில் சச்சின் திரைப்படம் மிக முக்கியமான ஒன்று. அதனால் தானு சார் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முறை சாரிடம் அழைப்பு வந்தது. எங்கு பார்த்தாலும் உனது பெயர் தான் பேசுகிறார்கள் என்று கூறினார். விரைவில் நாம் சந்திக்கலாம் என்று வந்ததும் கூறுங்கள் என்றார். நான் சென்னை வந்ததும் அவரை சந்தித்தேன். அப்போதுதான் சச்சின் நல்ல திரைப்படம் பண்ணுகிறோம் என்று கூறினார். என்னை அவர் வீட்டு பிள்ளையாக தான் பார்ப்பார். சில மாதங்களுக்கு முன்பு சச்சின் மறு வெளியீடு செய்ய போகிறேன் என்று கூறினார். படமும் வெளியாகி தற்போது மக்கள் அப்படி கொண்டாடுகிறார்கள். இதற்காக படக்குழுவினர் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். அத்துடன் படத்தை வெற்றி விழா செய்தியாளர் சந்திப்பு இனிதே நிறைவுற்றது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.